புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பல் என்ற அக்னி புராணம் சொல்கிறது. இந்த மாதம் யமனின் பாதிப்பிலிருந்து தப்பவே நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி பூஜைகள் அனைத்தையும் செய்து சுகன்யா தேவி என்பவள் எல்லாவித பலன்களையும் பெற்றாள். விஜயதசமி தினத்தன்று ஆயுர் தேவியை பற்றி வழிபட வேண்டும். இதுதான் நவராத்திரி பூஜையின் நிறைவான பூஜை. நவராத்திரி நாட்களில் பகலில் சிவ பூஜையும் இரவில் அம்பிகை பூஜையும் செய்வதே சரியான வழிபாடு. நவராத்திரி 9 நாட்களும் தினமும் பகலில் 1008 சிவநாமாவளிகளை ஜெபித்து வழிபட்டு அளவிட முடியாத அளவிற்கு பலன்கள் கிடைக்கும். நவராத்திரி வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது யவன மகர்ஷியும் சுகன்யா தேவியையும் தியானித்தபடி பூஜை செய்து தொடங்க வேண்டும். நவராத்திரி நாட்களில் சுண்ணாம்பு மாவினால் கோலம் போடக்கூடாது. அரிசி மாவை பயன்படுத்தி தான் கோலமிட வேண்டும். அவ்வாறு செய்தால் குடும்ப ஒற்றுமை, செல்வம் வளரும். சுண்ணாம்பு மாவு பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் உருவாகும். 9 நாட்களும் தேவியாக பாவித்து துதிக்க நமக்கு சொந்தமில்லாத பிறர் வீட்டு குழந்தையை அழைத்து வந்து உபசரிக்க வேண்டும். நம் வீட்டு அல்லது உறவினர்களின் குழந்தைகளை தேர்ந்தெடுக்க கூடாது. தினந்தோறும் நவராத்திரி பூஜையின் நிறைவாக பலவிதமான